நம்ம ராத்திரி வானத்தை பாக்குறப்போ வர்ற கேள்வி இது. பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன புள்ளியிலிருந்து பிக் பேங் மூலமா இந்த பிரபஞ்சம் வெடிச்சு சிதறி உருவாச்சுன்னு சயின்ஸ் சொல்லுது. ஆனா அது ஏன் நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுங்கிறதுக்கு தெளிவான பதில் இல்ல. நம்ம பிறக்கறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு யோசிக்கிற மாதிரி தான் இதுவும். ஆதிகாலத்து மனுஷங்க குகை ஓவியங்கள் வரையும் போதே தங்களை மீறின ஒரு சக்தி இருக்குன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாகரிகம் வளர வளர கோவில்கள், கடவுள்கள்னு உருவாச்சு. ஆனா ஆயிரத்தி ஐநூறுகளுக்கு அப்புறம்தான் மனுஷங்க கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க. கோப்பர்னிக்கஸும் கலீலியோவும் வந்து பூமி மையத்துல இல்ல, நாம தான் சூரியனை சுத்தி வரோம்னு சொன்னப்போ அப்போ இருந்தவங்க அதை ஏத்துக்கல. பெரிய பெரிய சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நியூட்டன் இந்த பிரபஞ்சத்தோட துல்லியத்தை பார்த்துட்டு இதை யாரோ ஒரு புத்திசாலிதான் படைச்சிருக்கணும்னு நம்பினாரு. ஐன்ஸ்டீன் ஒரு தனிப்பட்ட கடவுளை நம்பாம இந்த பிரபஞ்சத்தோட ஒழுங்குமுறையை தான் கடவுளா பார்த்தாரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ன சொல்றாருன்னா, பிக் பேங்க்கு முன்னாடி காலமே கிடையாது, அதனால கடவுள்னு ஒருத்தர் படைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாரு. நம்ம அப்துல் கலாம் ஐயா அறிவியலும் ஆன்மீகமும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி, ஒன்னு எப்படி இயங்குதுன்னு சொல்லுது, இன்னொன்னு அதுக்கு அர்த்தம் கொடுக்குதுன்னு சொல்லிருக்காரு. நீல் டி கிராஸ் டைசன் மாதிரி ஆளுங்க நமக்கு புரியாத விஷயத்தை தான் கடவுள்னு சொல்றோம். அறிவியல் வளர வளர கடவுள் இருக்கிறதா நம்ம நினைக்கிற இடங்கள் குறைஞ்சுகிட்டே வருதுன்னு சொல்றாங்க. நம்ம மூளை எப்பவுமே ஒரு பேட்டர்னை தேடும். நமக்கு புரியாத விஷயத்துக்கு ஒரு காரணம் வேணும்னு நினைக்கும். அதுல இருந்து தான் கடவுள் நம்பிக்கை வந்திருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. கடைசியா நம்ம வாழ்ற இந்த பிரபஞ்சம் ஒரு சிமுலேஷனா இருக்கலாம், இல்ல நாமளே ஒரு பிளாக் ஹோல்குள்ள இருக்கலாம், இல்ல நம்மள மாதிரி பல பிரபஞ்சங்கள் இருக்கலாம்னு பல தியரி இருக்கு. அது கடவுளோ இல்ல இயற்பியல் விதியோ, ஆனா இந்த கேள்விகளெல்லாம் கேக்குற அளவுக்கு நாம இங்க இருக்கோம் பாத்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலயே பெரிய அதிசயம்.